தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்று ஏக்கர் பதினேழு சென்ட்டில் வந்து இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண், மூணு ஏக்கர் பதினேழு சென்ட்டுங்க. நம்ம சைட்டில் பார்த்திங்கன்னா சுற்றி வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்குது பாருங்கள். நம்ம சைட்டில் ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்குது. நமக்கு இந்த வழிபாதை ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு அடி மேலே வருதுங்க. இந்த நெல் பயிர் வச்சுருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே நம்ம பவுண்ட்ரி தான். இந்த சைட்டு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், மெயின் என்ட்ரன்ஸ் தான். இதுலேயும் வந்து நமக்கு உள்ள வண்டி வந்து போகிறதுக்கு வந்து வழிபாதை மடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு இருபது அடி ரோடு போயிட்டு நம்ம கிணறு அது உள்ளே வந்து ஒரு ரூம் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் போய் ரீச் ஆகுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரம் வந்து ஒரு எழுபது எண்பது மரம் நல்ல தேக்கு மரங்கள் இருக்குதுங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண். இது சிங்கிள் ஓனருங்க. டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியரன்ஸாக இருக்குது. மூன்று ஏக்கர் பதினேழு சென்ட்டு. நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நான்கு கிலோமீட்டர் தாங்க வருது. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலு. மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடங்க. இது இல்லை பாருங்கள், அந்த வீடு வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி உள்ளே வந்து பண்ணியிருக்காங்க. இல்லை கிணறு ஃப்ரீ யூஸ் பண்ணுற வசதிகள் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு தேக்கு மரம் வந்து ஒரு ஐம்பது அறுபது மரத்துக்கு மேலே இருக்குதுங்க. இல்லை ம மகாக்கனி, செம்மரம் எல்லா மரமும் வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த வீடு. இது ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் இடம் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து நான் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. இங்கே பாருங்கள், கிணறு வந்து ஃபுல்லாக காட்டுற பாருங்க. இது செங்கல் கட்டட கிணறு. கிணறுலாம் வந்து நல்லா தான் இருக்குது, தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இந்த மூன்று ஏக்கர் பதினேழு சென்ட் இந்த ஒரு கிணறு தாங்க சப்ளை பண்ணுது. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ்லாம் இருக்குது பாருங்கள். இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ்லாம் இருக்குது, பிரச்சனை கிடையாது. சிங்கிள் ஓனருங்க. அந்த மண் பாதை இருபது அடி வழி வந்து வரைபடத்தில் வழி இருக்குது. பஞ்சாயத்து பொது வழிப்பாதை. டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. சிங்கிள் ஓனருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.